அகோரிகள் தன் நிலையிலேருந்து ஓடிடுறாங்க. எல்லாம் எங்களுக்கு வேணாம். அவங்களுக்கு லிங்க கிரியா பண்ணிடுவாங்க. அதாவது ஆண் குறியும் டெஸ்டிஸும் சின்ன வயசுலேயே வந்து அவங்க ஐந்து குருமார்கள் சேர்ந்து அதை ஒரு விதமான நசுக்கி கொண்டு அதை வந்து அதை சேலில் வச்சு கல் வச்சு இழுப்பாங்க. அப்படியே இப்போ நம்ம கல் வச்சு இழுக்க முடியுமா? சாதாரண ஒரு ஆண் மகனால தனியாக வந்துடும். அதில் கத்தி வச்சு இது பண்ணி அந்த கத்தியை வச்சு வளைச்சி அது மேலே ஒரு ஆளை நிற்க வைப்பாங்க. முடியுமா? அதுதான் லிங்க கிரியான்னு சொல்லுவோம். அவங்க தான் உண்மையான அகோரிகள். மற்றவங்களாம் நாங்கள் அகோரிகள் ஏற்றுக்க மாட்டோம். கஞ்சா குடிக்கிறதுக்கும் குடியை குடிக்கிறதுக்கும் வீட்டில் வந்து குடும்பத்துக்கு பயந்து ஓடுறதுக்கும் என்ன எல்லாத்தையுமே வந்து கஷ்டத்துக்காக நம்ம போயிட்டு நம்ம saamiyaar ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு காலமும் ஏற்றுக்க முடியாது. அவங்க அகோரிகள் சொல்கிறது தகுதியும் கிடையாது, அவங்களுக்கு தராதரமும் கிடையாது. குடச்சாத்திரி இருக்கிற மூகாம்பிகை மலை மேலே ஏறி போகணும். அந்த அம்மா கிட்ட போகணும்னா மூணு நாள் நீங்கள் விரதம் இருந்தால் மேலே போனீங்க, இல்லைன்னா மலையிலேருந்து உருட்டி விட்டுரும்.
ஓ,
இவங்க சொல்கிறானுங்க இந்த டுபா குருங்களாம் அங்கே போக சொல்லுங்க மேலே கொடச்சாத்திரிக்கு உருட்டி பரட்டி ஏற்றுரும்.
கொடச்சாத்ரி. இதெல்லாம் வாழ்க்கையை பார்த்து பயந்து ஓடி வரவங்க aghori அப்படிங்கிற மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ சொல்லிட்டு பைசாக்காக, பைசா கஞ்சாக்காகவும் பைசாக்காகவும் இன்னைக்கு அது பண்ணது வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது இல்லை. நீங்கள்லாம் காசிக்கு போனால் தெரியும் அவங்க என்ன மாதிரி லோல் படுறாங்க நாங்கன்னு. உங்ககிட்ட பேசிட்டாலே பாவம்னு நினைக்கிறவங்க.
அப்போ உண்மையான அகோரிகள் பேசக்கூட மாட்டாங்க அப்படிங்கிறது.
ஆமா, வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஏன் ரஜினி சாரை போய் கேளுங்களேன், அவர் சொல்லுவார். அவர் தான் போறாருல வருஷம் வருஷம் இமாச்சலுக்கு போறாரு அவர் தான், அவரு கேளுங்க. ஆன்மீக அறிவு கிடையாது ஃபர்ஸ்ட். நிறைய பேருக்கு அந்த பக்தியின் முழுமை என்னன்னு தெரியாது. என்ன ருத்ராட்ச போடலாம் சாமியார்னு இவனுங்களே சொல்லிக்கிறது. அப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம எதுவும் பேச முடியாது.
இந்த ஏழு ஜென்மம்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மையா?
ஒரு ஆத்மாக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஜென்மாக்கள். ஆக்சுவலி ஏழு ஜென்மம் கிடையாது, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பிறப்பு
ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஜென்மம் இருக்கு ஒரு ஆத்மாக்கு.
இருக்கு. ஆமா
வணக்கம்.
சொல்லுமா.
ஆல்ரெடி நம்ம பண்ண இன்டர்வியூ பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவா பேசியிருந்தாங்க. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம நம்ம வழிபாடு நம்ம தெய்வத்தின் வழிபாடுக்குள்ளே இருக்கும் பொழுது கண்டிப்பாக தேவி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவாள். ஏன்னா எல்லா தேவியோட முக்திக்கு அதிபதி காளி தான். நீ என்னை தொட்டுட்டா உனக்கு முக்தி தான், போ, அடுத்த ஜென்மம் உனக்கு கிடையாது, கிளம்பு, இந்தா போ, இந்த இந்த ஜென்மத்திலே உனக்கு எல்லா விதமான பிரச்சனையும் கொடுத்துருவான்.
ஓகே, இந்த முக்தி அடையிறதுக்கு முன்னாடி ஜென்மத்துல எல்லாத்தையுமே
இந்த ஜென்மால நீ அவளை தொட்டுட்டுனா இந்த ஜென்மால உனக்கு என்னென்ன பாவங்கள் சாபங்கள் என்னென்ன நிவர்த்தி நீ பண்ணணுமோ இந்த ஜென்மால இப்போ மற்ற தெய்வங்கள்கிட்ட ஒரு பத்து பர்சன்ட் நீ வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறனா காளிக்கிட்ட இருக்கும்போது நூறு பர்சன்ட் கஷ்டத்தை அனுபவிப்ப. வித்தியாசம் புரியுதா?
நீங்க அப்படி ஏதாவது பண்ணி
அதுதாம்மா. இப்போ முதல்ல நான் ஆப்ரேஷன் பண்ணதே பெரிய விஷயம் இல்லை.
நான் சர்ஜரி பண்ணி இந்த மாதிரி ஆனதே பெரிய விஷயம் இல்லை. இந்த பிறப்பு எடுத்ததே எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஒரு ஆண் பெண்ணுக்கு உள்ள வாழ்க்கைக்கும், ஒரு ஆண் பெண் படுற கஷ்டங்களுக்கும், ஒரு ஆண் பெண் நடக்கிற அவமானத்துக்கும் எங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அப்போ இல்லை இந்த ஜென்மாவில் நான் கஷ்டம் அனுபவிக்கலையா? கரெக்டாக இல்லையா? அப்போது இந்த ஜென்மா நான் காளி அனுபவ தொட்டுட்டுனா அப்போ என்ன அர்த்தம்? எல்லா விதமான கஷ்டங்களும் பத்து மடங்கு இல்லை நூறு மடங்கு நீ அனுபவிக்கிற இந்த தலையில் எழுந்து அனுபவிச்சு தான் ஆகணும். அது யாரும் மாற்ற முடியாதுல்ல, கரெக்ட் தானே? அப்போது இது நாள் ஆக ஆக நம்மளோட சக்தியை அவளே வெளியே கொண்டு வந்துடுவாள். இப்போ இவ்வளோ நாள் எல்லாருக்குமே தெரியும். சி எல்லாரும் நினச்சிக்காங்க நான் இன்றைக்கி தான் காளி கும்பிட்றேன்னு. கிடையவே கிடையாது. நான் எப்போ நான் வந்து இந்த மாதிரி ஆளாவேன் அப்போலேருந்து நான் காளி வழிபாடு தான் இருந்து. இது வந்து என்னை தெரிஞ்சுக்கிற என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும், என் வீட்டு பக்கத்துக்கு தெரியும். என்ன சொல்கிறீங்க, நான் என்ன வழிபாடு பண்ணேன். பட் ஆனால் எந்த நிலையில் எந்த கோட்பாட்டில் எப்போ வந்து உன்னை வெளியே கொண்டு அவளுக்கு தானே தெரியும். கரெக்ட் தானே? ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வழிபாடில் இருக்கிறதால எல்லாருக்குமே தெரிய வருது. அது எனக்கு சந்தோஷம் தான். ஸோ அந்த மாதிரி உன்னை எந்த இடத்துல வச்சு அழகு பாப்பா, எந்த டைமில் சொல்லிட்டு அவன் மட்டும் தான் டிசிஷன் எடுக்க முடியும் சொல்ல வர. நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம்ம சைலண்ட்டாக இருந்தால் போதும். அவளுக்கு என்ன பூஜை பண்ணுறோமோ அந்த பூஜையை நெறியில் தர்மத்தின் நெறியில் போகும் பொழுது எல்லாமே அவள் பார்த்துக்குவாள். இதுதான் காளியின் வழிபாடு. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா காளியின் வழிபாடில் இருக்கும் பொழுது, காளி வழிபாடில் நான் பிறகு இருக்கிறேன்னா எந்த துஷ்டர்களாலும் சரி, எந்த துஷ்ட சக்திகளாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, கிட்ட நெருங்க முடியாது. ஏண்டா இவன் கிட்ட வச்சுன்னு ஆயிடும், பிரித்து மேய்ஞ்சி கீழ்ச்சி அப்படி தூக்கி விட்டு தூக்கி அடிச்சிருவா. அது நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி. அதாவது எக்காலத்துலேயுமே எந்த காலத்துலையுமே யார் வந்தாலும் உனக்கு துணையாக நிற்பான். உன்னை ஒரு காலம் கீழே தள்ளி விடவே மாட்டான். அப்படி தள்ளி விட்டு அவன் அழகு பார்க்கவே மாட்டான். காளி வழிபாடுல அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. ஒரே ஒரு இது, கண்ணை மூடிட்டு அவளை நம்ம கும்பிடலாம். கண்ணை மூடிட்டு தாயே மகா காளி. இன்னைக்கு எவ்வளவோ பேருக்கு வந்து எவ்வளவோ அதிசயங்கள் வந்து நடக்குதுன்னா என்ன, எத்தனையோ ஊர் உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து இந்த அம்மா தீர்த்து வைக்கிறேன்னா அந்த வழிபாடோட சக்தி தான் சொல்லுவேன் தவிர்த்து இந்த சாமுண்டி மலைக்காவோட சக்தின்னு சொல்ல மாட்டேன். அது ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு தெரியணும். பட் என்ன பண்ணுறது, ஆன்மீக அறிவு கிடையாது ஃபஸ்ட்டு. என்ன நிறைய பேருக்கு அந்த பக்தியின் முழுமை என்னன்னு தெரியாது. என்ன ருத்ராட்ச போடலாம் saamiyaar னு இவனுங்களே சொல்லிக்கிறது. அப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம எதுவும் பேச முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு ஆன்மீகத்தில் கட்டுக்கோப்படும் பொழுது நாம் அந்த குடும்பத்துலேருந்து, அந்த பந்துக்கள்லேருந்து, அந்த பந்தங்கள்லேருந்து எல்லாம் பிரிஞ்சு வந்து வராம தான் காளி. அது நான் இவளை வழி இவளோட வழிபாடு அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்ற தெய்வங்களோட வழிபாடெல்லாம் ஈஸியாக நம்ம கடந்து போயிடலாம், ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இப்போ இந்த சீசன், இப்போ அங்கெல்லாமா கூட பாருங்கள், இந்த சீசன், இந்த டைம், இந்த இந்த நேரம், இந்த மாதம் அவளுக்கு இந்த இந்த மாசி மாதமாக அவளுக்கு திருவிழா வந்துச்சு, அவள் எல்லாருமே அவள் போகிறாங்களா, காணிக்கை கொடுக்குறாங்க, அவளுக்கு வேண்டுதல் பண்ணுறாங்க, அதோட ச அப்படியே நகர்ந்து போயிடுவாங்க. இதோட அடுத்த வருஷம் தான் அந்த அம்மாவுக்கு திருவிழா நடக்கும். பட் ஆனால் காளி வழிபாடு அப்படி கிடையாது.
அவளுக்கு உரிய பூஜை என்றைக்குமே ஒரு வித்தியாசத்தை கொண்டு தான் போகும், ஒரு அதிசயத்தை நடத்தின்னு தான் இருக்கும். ஏன்னா அவள் தன்மை அந்த மாதிரி. அவளோட அதிசய அதிசயங்களும் அதிசயமும் அவளை காளி பூசை தான் அது எல்லாருக்கும் மேலே இருக்கிற பூசை. அந்த பூஜையெல்லாம் வந்து யாராலுமே வந்து திருப்தி அளிக்க முடியாது, முழுமையை கொண்டு போய் சேர்க்க முடியாது அவகிட்ட. புரியுதா உங்களுக்கு? ஆனால் அவளை வழிபாடு பண்ணுறவங்க முந்நூற்றி முக்கோடி தேவாதி தெய்வங்களால் அனுகிரகம் பண்ண பண்ணுவாங்க. நீ தனியாக போய் மகாலட்சுமி போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீ தனியாக சிவ வழிபாடு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ தனியாக பிரம்ம வழிபாடு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ தனியாக விஷ்ணு வழிபாடு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இவளை வழிபடும் பொழுது, இந்த தேவியை வழிபடும் பொழுது முன்னூற்றி முக்கோடி தேவாதி தெய்வங்களை வழிபட்ட அந்த பலன் உனக்கு கொடுப்பா, இந்த புடின்னு எல்லாம் நானேன்னு சொல்லிடுவா.
காளியை மட்டும் வணங்கினாவே போதும்.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது அதனால்தான் வந்து இவளை வழிபா வழிபடுறவங்க எப்போ பார்த்தீங்கன்னா தனித்து தெரிவாங்க, தனித்து தெரிவாங்க.
ம்.
புரியுதா? தனித்து தெரிவாங்க. எல்லாமே வந்து எல்லா உலக பந்துகளும் தனியாக வந்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம போயிடுவோம், நம்மளை கொண்டு போயிடுவோம். அந்த பூஜை வந்து அப்படி அப்படி அப்படியே ஒரு ஒரு நாள் ஆக ஆக கொண்டு வந்துடும், வெளியே கொண்டு வந்துடும். நாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. அவளை கையெடுத்து கும்பிட்டாலே முடிஞ்சு. இந்த கையை அப்படியே போட்டு பேக் பண்ணிடுவா, கட்டிடுவா. ஆ வா அப்படி அந்த அம்மா. புரியுதா உங்களுக்கு? ஒரு தடவை அவள் வந்து நம்ம கையை கட்டி போட்டுட்டா அந்த கட்டை அவளுக்கு சக்தி இந்த உலகத்தில் யாருக்கு உண்டு? நம்ம அந்த வேற வேற யாரால அந்த கையை வந்து கட்டி போட முடியும்? விடுவாளா? தொட விடுவாளா? கிட்ட நெருங்க விடுவாளா? பஸ்பமாக்கிடுவா.
பாதுகாப்பா இருப்பாங்க.
பாதுகாப்பு என்றைக்குமே பாதுகாப்பு. தலை நிமிர்ந்து நடக்கலாம், யாராலுமே எதுவுமே பண்ண முடியாது நம்மள. கரெக்டாக அம்மாவோட வழிபாடு என்பது பல ஆயிரம் சூரியனுக்கு சமம். அது சுட்டு எரிச்சிடும். நம்ம கிட்ட எந்த ஒரு துஷ்டத்தையும் கிட்ட வரக்கூடாது, பஸ்பமாக்கிடும். அதோட இதுதான் இன்னைக்கு வந்து இப்போ நம்ம ராமகிருஷ்ணா மடம் எடுங்க, இன்னைக்கு விவேகானந்தர் மட் எடுங்க, சாரதா மப்பீடம் எடுங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்குதுன்னா எப்பேற்பட்ட விஷயம் அது. இன்றைக்கும் விக்ரமாதித்தன் பற்றி பேசின்னு இருக்கிறோன்னா யாரால? இந்த நம்பிக்கை எதால காளி வழிபாட்டில் இருந்து வரவர் காளிதாஸ் எடுத்துங்க, படிக்க தெரியாதவர், பேச தெரியாதவர், ஒரு ஊமை அவர். அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அந்த கலைகளை கொடுத்து அந்த இன்னைக்கு காளிதாஸ் சொல்லிட்டு புத்தகம் எழுத வச்சது யார்? இவ தான். அந்த மாதிரி எது முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அதை முடிச்சு வச்சிருவா.
இவங்க காளியை பொறுத்த வரைக்கும் முடியாதுன்றது எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ம்.
நீ மைனஸ், நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் மைனஸ் இருக்கோ அதெல்லாம் ப்ளஸ் ஆக்கிடுவா, அதை அழகு பண்ணிடுவா. அதாவது அமங்கலத்தை மங்களமாக்கிடுவா. அதனால தான் அவள் மங்கள ரூபிணி, மகா மாயை. அவ எதெல்லாம் இந்த உலகத்தில் மாயை நம்ம பயப்படுறோமோ அந்த மாயெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் தான், மாயக்கெல்லாம் மாயை நான் தான் சொல்லி நம்மளுக்கு வந்து தைரியத்தை கொடுப்பாள். நம்மளுக்கு இந்த வாழ்க்கையில் வந்து விளையாட விடுவா. போ விளையாடு, நான் இருக்கிறேன் உன் பின்னாடி சொல்லிட்டு. எப்படி நம்ம ஸ்கூலில் வந்து கோச்சிங் கிளாஸ் முடிச்ச உடனே நம்ம குழந்தை குழந்தைங்க விளையாட விடுவாங்களே, பேரண்ட்ஸ் உட்காந்துக்குவாங்களே ப்ளே கிரவுண்டில், நீங்கள் விளையாடுங்க நான் இருக்க சொல்லிட்டு. அப்போ தான் அந்த குழந்தைக்கு தைரியமாக விளையாடும் போயிட்டு. அந்த மாதிரி நம்மள விளையாட விடுவா. நீ விளையாடு நான் பார்த்துக்கிறேன், உன்னை யார் தொடுறா நான் பார்க்குறேன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு தெய்வீக சக்தி, தெய்வீக தன்மை மகா காளிக்கு மட்டும்தான் உண்டு.
அதை நான் வந்து பரிபூர்ணமாக நம்புகிறேன். பரிபூர்ணமாக நான் இல்லை, எத்தனையோ சாஸ்திர வேதங்கள், எத்தனையோ இதிகாசங்கள், எத்தனையோ கோவில்கள் இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஆகுது, ஒரு ஒரு உதாரணத்துக்கு இருக்குது.
காளி, அங்காளம்மன் இவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு சுடுகாடு பக்கத்திலேயே தான் இருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
நான் தான் சொன்னேன், முக்திக்கு அதிபதியில் அவங்களா முக்தியை கொடுக்குறவங்க. ஸோ முக்தி எப்போ நான் அடையும்? நீ மரணமான பக்கம் தான் முக்தி அடையும். அப்போ அந்த மரணத்துக்கு இடத்துல எங்கே இருப்பாங்க? காலன் உட்காந்துருக்கிற இடம் அதானே. பரமேஸ்வரன் கால பைரவராக உட்காந்துருக்கிற இடம் அது, வீரபத்ரர் உட்காந்துருக்கிற இடம், மகா காளி உட்காந்துருக்கிற இடம். அப்போ அது சுடுகாட்டில் அவள் வீட்டு இருக்கிறதுல என்ன ஒரு அதிசயம் இருக்குது? அதிசயம் இல்லை இல்லை, கரெக்ட் தானே? அதாவது அவளே தான் மீனாட்சியாகவும் காமாட்சியாகவும் விசாலாட்சியாகவும் லக்ஷ்மியாகவும் ஊருக்குள்ளே உட்காந்துருக்கிறா. நீ இங்கெல்லாம் கூட தப்பு பண்ணுறீங்க பரவாயில்ல, அட்லீஸ்ட் செத்த பிறகாச்சும் நீங்கள் வந்து ஞானத்தோடு என்கிட்ட வாங்க, என்னை நம்பி வாங்க, என்னை முழுசாக நம்பி வாங்க, அங்கே கூட உங்களுக்கு நான் தான் நிற்கிற நிற்கிற தேவி. அப்போ அப்போது நம்ம ஏன் செத்து அந்த பாவத்தை சுமந்துக்கின்னு போனோம்? உயிரோடு இருக்கும் பொழுது அவளோட கால பாதத்தை பற்றிட்டு, அம்மா தாயே எனக்கு இந்த ஜென்மமே போதம்மா, இதோடு என் வாழ்க்கையிலேருந்து எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் இது பண்ணிட்டு என் வாழ்க்கையை மேலே உன் பாதத்துக்கு பாத கமலத்தில் முக்தி கொடுமான்னு சொல்லும் பொழுது என்ன நடக்கும்? அப்போ அப்போ அவளே ஓடி வந்து நின்றுவா. அப்போ நிற்கும் பொழுது நம்மளோட எல்லா கர்மாவும் சீக்கிரமாக கிளியர் பண்ண வைப்பா. இப்போ நம்ம தொடப்பை எப்படி பெருக்கிறோம்? பெருக்கும் பொழுது என்ன பார்க்கும்? ஸ்பீடாக பெருக்கும், கட கட கடன்னு பெருப்பி ஒரு இடத்துல குப்பையை சேர்த்து அதை எரிச்சிருவோம், இல்லை தூக்கி போட்டு குப்பை தொட்டில் போட்டுருவோம். புரியுது? இல்லைன்னா அந்த குப்பை அப்படியே தானே இருக்கும். இப்போ காற்று வந்து பெருக்கும், பெரு காற்று வந்து பெருக்குமா? கிடையாது. நம்ம பெருக்கும், அந்த பெருக்கிறது தான் அவ. புரியுதா? வந்து அந்த கர்மாவை பெருக்கிறது தான். அதனால தான் தூமாவதி சொல்லிட்டு இவளோட பத்து பத்து அம்பிகை இருக்கா. தசமகா வித்யால தட்சிணகாலியில் ஆரம்பிச்சு அந்த தூமாவதி ஒரு அம்பிகை. அந்த அம்மா கையில் பார்த்தீங்கன்னா மோரமும் தொடப்பு கடை வச்சிருப்பா. அது ரொம்ப விசேஷமான ஃபோட்டோஸ், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த ஃபோட்டோஸ் கூகுளில் டவுன்லோட் பண்ணுவாங்க. தூமாவதி ரொம்ப ரௌத்ரமான தேவி. ரௌத்ரம்னா அவளெல்லாம் வழிபாடே பண்ண முடியாது. நாலு சாஸ்திரங்களும் நாலு வேதங்களும் பயப்படும் அவகிட்ட போகிறதுக்கு. அப்பேற்பட்ட தேவி அந்த அம்மா. எப்படி அப்போ அப்போ காளியோட அம்சத்துலேருந்து வந்தவ. அப்போ எப்படி வந்து ஒரு இடத்த சுத்தகரிச்சு பண்ணினா அப்போ சுத்தம் பண்ணும்பொழுது என்ன ஆகும்? அந்த இடம் கிளியர் ஆகிடும். அதுதான் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்கள் நஷ்டங்கள் பத்து மடங்காக நம்மளுக்கு சோதிப்பா அம்மா. அந்த சோதனை நம்ம மீண்டு வருமான்னு பார்ப்பான். அந்த சோதனை நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நம்ம இந்த வாழ்க்கையிலேருந்து ஜெயிச்சிடலாம், கர்மாலேருந்து ஜெயிச்சிடலாம், இந்த விதியிலேருந்து அப்பாற்பட்டு வந்துடலாம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாயிலேருந்து வெளியே வந்துடலாம். அந்த மாயிலேருந்து வெளியே வந்தவங்க தான் இன்னைக்கு எக்ஸாம்பிள் இருக்கிறவங்க தான் அகோரிகள். புரியுதா? எல்லா வித பந்துக்கள்லேருந்து எல்லா வித இதுலேருந்து அவங்க எல்லா விதத்தையும் வெளியே வந்து இன்னைக்கு இமயமலை இப்போ அந்த ஐஸ் கட்டியில் பனி பிரதேசத்தை உட்காந்து இருக்கிறாங்கன்னா எதனால்? இந்த அம்பிகை கொடுத்த சக்தியால் தான். இல்லைன்னா பனி உறைஞ்சி பிளட் சர்க்குலேஷன் போய் அப்படியே ஆயிரம் செத்து போயிட மாட்டாங்களா? ஸோ நம்மளால் இருக்க முடியுமா? முடிஞ்சிருச்சு நம்ம கதை. அஞ்சு நிமிஷம் கூட ஃபீஸுக்குள்ளே இருக்க முடியாது. கரெக்டாக இல்லையா? அந்த அப்போ அந்த சக்தியை கொடுத்தது யார்? அந்த அம்பிகை தானே. இந்த பலத்தை கொடுத்தது யார்? இந்த தேவி தானே. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறோ சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ அந்த காற்றுல கூட அவங்க சுவாசிச்சிருப்பாங்க, பச்சை தண்ணியில் குடிச்சு சுவாசிச்சிருப்பாங்க, என்ன போடுறாங்களோ அதை சாப்பிட்டுட்டு சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த உடலுக்கு அந்த உயிர் பிச்சையை போட்டது யார்? இவ தானே. கரெக்டாக? அப்போ இத்தனி ஒரு தெய்வத்தோட பல இருக்கும் பொழுது நம்ம மகாகாளி வச்சு பயமே தேவையில்லை. ஏன் பயப்படணும்? பயம்க்கு அங்கே பேச்சுக்கே இடம் கிடையாது.
இந்த ஏழு ஜென்மம்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மையா?
ஒரு ஜென்மாக்கு, ஒரு ஆத்மாக்கு ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஜென்மாக்கள். ஆக்சுவலி ஏழு ஜென்மம் கிடையாது, ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பிறப்பு ஒரு ஆத்மாக்கு.
ஒரு லட்சத்தி ஓகே,
அந்த ஆத்மால ஓர் அறிவுலேருந்து ஈரறிவுலேருந்து மூணு உயிர், நாலு உயிர், ஐந்து உயிர், ஆறு உயிர், அது ஆறு அறிவு இருக்கிற அத்தனையும் பிரிக்கணும். அப்படியே பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பிறவிகள். அந்த ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பிறவிகளுக்குமே இவ மட்டும்தான் தாய். காலத்தை யாரு கணக்கிட்டு வைக்கிறாளோ அவ தான் அந்த கால பயங்கரி. அதனால தான் காலனான பரமேஸ்வரன் காலை பொடுமிச்சு மேலே நின்றுக்கிறா இவ
இப்போ ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஜென்மம் இருக்கு ஒரு ஆத்மாக்கு.
இருக்கு. ஆமா, அப்போ அது அது அதனால தான் முக்தி கொடுமா, நிப்பாட்டு, இந்த ஆத்மாக்கு முக்தி கொடுத்துருன்னு அகோரிகள் தன் நிலையிலேருந்து ஓடிடுறாங்க. எல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வேணாம். அவங்களுக்கு லிங்க கிரியா பண்ணிடுவாங்க. அதாவது ஆண் குறியும் டெஸ்டிஸும் சின்ன வயசுலேயே வந்து அவங்க ஐந்து குருமாங்கள் சேர்ந்து அதை ஒரு விதமான நசுக்கி கொண்டு அதை வந்து அதை செயலிழக்க வச்சு, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பமேளா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதை வந்து கல் கல் வச்சு இழுப்பாங்க அப்படியே. இப்போ நம்ம கல் வச்சு இழுக்க முடியுமா? சாதாரண ஒரு ஆண்மகனால தனியாக வந்துடும். புரியுதா இல்லையா? புரியுதா? அதில் கத்தி வச்சு இது பண்ணி அந்த கத்தியை வச்சு வளைச்சி அது மேலே ஒரு ஆளை நிற்க வைப்பாங்க. முடியுமா? அதுதான் லிங்க கிரியான்னு சொல்லுவோம். அவங்க தான் உண்மையான அகோரிகள். மற்றவங்களாம் நாங்கள் அகோரிகள் ஏற்றுக்க மாட்டோம். கஞ்சா குடிக்கிறதுக்கும், குடியை குடிக்கிறதுக்கும், வீட்டில் வந்து குடும்பத்துக்கு பயந்து ஓடுறதுக்கும், என்ன எல்லாத்தையுமே வந்து கஷ்டத்துக்காக நம்ம போயிட்டு நம்ம saamiyaar ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு காலமாக ஏற்றுக்க முடியாது. அவங்க அரு அகோரிகள் சொல்கிறது தகுதியும் கிடையாது, அவங்களுக்கு தராதரமும் கிடையாது. ஒரு ஆன்மீக பயணம் வந்து நீ நீயாக இருந்து மேலே போகிறது தான் ஆன்மீக பயணம். பத்து பேர் கூட சேர்ந்து நான் போக முடியும் கிடையாது. கரெக்ட் தானே? ஆதிசங்கர் தனியாக தானே வந்தார்? இல்லை, அவர் ஆரம்பித்தது தானே சங்க ஸ்ரீ சிருங்கேரி சாரதா மடம், ஆதிசங்கரர் பீடம், இத்தனை மடங்களுக்கு அதி அதிபதி அவர் தானே, மடத்துக்கு அதிபதி. அந்த மாதிரி தான் இதுவும் அதே மாதிரி தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே தன்னை நாடி நம்ம வந்து விலகி போகும் பொழுது அவ சக்தி முழுமையாக வந்து உனக்கு இணைஞ்சிரும்.
ஓகே, நீங்க வந்துட்டு பில்லி சூனியம் இந்த மாதிரிலாம் சொல்றீங்கல்ல, அது நீங்க எடுத்திருக்கீங்களா? எத்தனை பேருக்கு எடுத்திருக்கீங்க?
சரி, இந்த இந்த பூமிக்குள்ளே வந்தாலே பில்லி சூனிக்கு வேலையே கிடையாது. பில்லி சூனியம், ஏவல், பில்லி சூனியம், பேய் பிசாசு பிடிச்சவங்களாம் இங்கே வந்து கொஞ்ச நேரம் துப்புன்னு விழுந்துருவாங்க. அந்த பூஜை அப்போ துப்பு துப்புன்னு விழுந்துருவாங்க கீழே.
காலி இருக்க இடத்துக்கு வந்தா
ஆமாம், அவளோட தன்மை அதானே. நான் வேற ஏன் தனியாக வந்து ஓடி நிற்கணும்? எனக்கு அது பிடிக்கும் பிடிக்காது.
இந்த எல்லைக்குள்ளேயே வர முடியாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், எனக்கு அது பிடிக்கும் பிடிக்காது. ஃபஸ்ட்டு இந்த பேய் ஓட்டுறது சாமி எனக்கு பிடிக்காது. எனக்கு அப்போதுலேருந்து எனக்கு பிடிக்காது. நான் அதை வந்து ரொம்ப வந்து நான் வந்து என்கரேஜும் பண்ண மாட்டேன் என்றைக்குமே. அது மற்றவங்களோட நம்பிக்கை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. புரியுதா உங்களுக்கு? பட் ஆனால் என்னோட தேவி கிட்ட வரும்போது அவளோட சக்தி, நம்ம அப்போ இத்தனை பூஜை பண்ணுறோமே எதுக்கு, இத்தனை யாகம் பண்ணுறோமே எதுக்கு, அது வந்து ஆடுறதுக்கா?
கரெக்ட் தானே? இத்தனை ரோமம் பண்ணின்னு உட்காந்து நிற்கமே எதுக்கு? எந்த துஷ்ட சக்தியும் கிட்ட கூட வரக்கூட மாட்டான், அப்படியே அடிச்சிடும் அந்த அம்மா. அதனால இங்கே பூஜைக்கு மட்டும் தான் பலம்னு நான் சொல்கிறேன். நான் எப்பவுமே எப்படி ரிஷிகள் முனிகள் வந்து யாகத்துக்கு பலன் கொடுத்தாங்களோ அந்த பூஜையை நம்பினாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் எங்கள் காளியை மட்டும் தான் நம்புவோம், அந்த தேவியை மட்டும் தான் நம்புவோம். நாங்கள் இந்த பூஜைக்கு மட்டும் தான் அடிப்படை அடிபணிவோம், அவ்வளோதான்.
நீ- நீங்க சொல்றீங்க, ஆனா மத்- மத்தவங்களோட நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் ஏதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது பார்த்திருக்கீங்களா? ஏதாவது அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
கிடையவே கிடையாது. இங்கே கூட்டம் வந்தால் தான் நான் கண்ட்ரோல் பண்ணது. இங்கே கூட்டமே வர விட மாட்டல, அதுவே அவள் சக்தி தானே. இப்போது உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ பேசுனாங்களோ லைன் கட்டி நிற்கிறாங்கல்ல, இந்த இடத்துல யாருமே நிற்க முடியல. அப்போவே தெரியலையா அவள் சக்தி இங்கே இருக்குதா இல்லையான்னு.
கிட்ட சக்தி நேரத்துக்கு வரவே முடியாது.
யாருமே வர முடியும். இப்போ நீ பார்க்குறீங்களே, யாராவது இருந்தாங்களா? ஏப்பா கேமரா நல்லா திருப்பி காட்டு, இருக்காங்களாப்பாங்க? பார்த்தீங்களா இல்லையா? இது இங்கே நீ எத்தனை வாட்டி வர, எப்படி இருக்குது இந்த இடம்?
ஏன் ரெண்டாவது வாட்டி வரேன். ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரியே தான் அமைதியாக தான் இருக்கு.
அதே தான் இங்கே இந்த அம்மா அமைதி. நாங்கள் தியானத்தில் இருப்போம் எப்பவுமே, சதா சர்வகாலமும் தியானத்துலேயே தான் உட்காந்து இருப்போம். இங்கே பூஜை மட்டும் தான் வேலை. தியானத்துக்கு இங்கே டிஸ்டர்பன்ஸ் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது, அந்த அம்மாவுக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த அம்மா மகாகாளி, அந்த அம்மா மூகாம்பிகை, குடச்சாத்திரி மூகாம்பிகை. கொல்லூரில் இருக்கிற மூகாம்பிகை தான் நீங்கள்லாம் போய் பார்க்கலாம். குடச்சாத்திரி இருக்கிற மூகாம்பிகை மலை மேலே ஏறி போகணும். அந்த அம்மா கிட்ட போனால் மூணு நாள் நீங்கள் விரதம் இருந்தால் மேலே போகணும், இல்லைன்னா மலையிலேருந்து உருட்டி விட்டுரும்.
ஓ,
இவங்க சொல்கிறானுங்க இந்த டுபா குருங்களாம் அங்கே போக சொல்லுங்க மேலே கொடச்சாத்திரிக்கு, உருட்டி பரட்டி ஏற்றுரும்.
கொடச்சாத்ரி எங்க இருக்கு அது?
கர்நாடகா கொல்லூர் மூகாம்பிகை கேள்விப்பட்டிருக்கியா?
கர்நாடகா.
ஆதிசங்கரர் வந்து சங்கராச்சாரியர் வந்து உட்காந்து தபஸ் பண்ண இடம், புரியுதா உனக்கு? அங்கே அங்கேருந்து மலை மேலே போகணும். சௌந்தரிய லகரி சொல்லிட்டு ஒரு ஒரு பாடல் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கியா? அந்த சௌந்தரிய லகரியை இயற்றிய இடம் கொல்லூர் மூகாம்பிகை. அங்கே தான் ஆதிசங்கராச்சாரியர் சௌந்தரிய லகரி எழுதினார். அங்கே அம்பிகை ஸ்வர்ணம் தங்க ரேகை, ஸ்வர்ண ரேகை பொதிந்த சுயம்பு பூமியிலேருந்து கீழே வந்திருக்கு.
ஓ, சுயம்பா வந்தது.
அது சுயம்பு, அதில் தங்கம் ரேகை, தங்க ரேகை அம்மாக்கு. ஒரு பக்கம் சிவன், பிரம்மா, விஷ்ணு, இன்னொரு பக்கம் சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி. அந்த அம்பிகை தங்கத்தால் ஆன ஸ்வர்ணம், அது தங்க ஸ்வர்ணம், தங்கத்தால் ஆன விக்கிரகம். அம்பிகைக்கு அபிஷேகம் கிடையாது, கீழே இருக்க அந்த சுயம்புக்கு தான் அபிஷேகம். அத்தனை சக்தி வாய்ந்த தேவி. அங்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே சண்டி யாகம் நடந்துனே இருக்கும். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக சண்டி யாகம் சொல்கிறல, அந்த சண்டி யாகத்தின் தலைமை பீடமே கொல்லூர் மூகாம்பிகை தான். அங்கே தான் சண்டி யாகமே உயிர் பெற்றதுன்னு சொல்ல நான். அதாவது இப்போ எப்படின்னா பர்த் ஆஃப் the பிளேஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, சண்டி யாகம் பிறந்த இடம் அது. அதை மையமாக வச்சு தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக சண்டி யாகம் நடந்து நிற்குது. அந்த யாகத்தோட கண்டினியூஷன் தான் இங்கேயும் நடந்து நிற்குது. புரியுதா உனக்கு? ஏன்னா இவ இருக்கிற இடத்துல யாகம் இருக்கணும், இவ இருக்கிற இடத்துல பலி இருக்கணும், முடிஞ்சிருச்சு.
மயான கொள்ளை நடக்கிறப்போ காளி வேடமிட்டு நிறைய பேர் வந்துட்டு பிணத்தை போய் சாப்பிடுறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதுதான் இப்போ சொல்கிறேனே, அந்த உச்சக்கட்டத்தில் அவங்களுக்கு தெரியாது இல்லை. ஏன்னா மருள் வந்த பிறகு அவங்க அவங்களா இருக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கையே வந்து எல்லாம் ஆடதா இதுவாக இருப்பாங்க. அப்போ ஆடும் பொழுது அப்போ அவங்க பிணம் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு தெரியாது, எதை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு தெரியாது. அதே நிலை தான் அகோரிகள். இவங்களுக்கு மருளாடி வந்து அதை சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு எதாவது ரியாக்ட் ஆகுதா? பச்சை ரத்தத்தை குடிப்பாங்க, கோழி கடிச்சு தின்னுவாங்க, ஆட்டுக்கறியை சாப்பிட ஆட்டு ரத்தத்தை குடிப்பாங்க, பிணத்தை சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்களுக்கு அப்புறமா தெளிஞ்ச பக்கம் ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு எதுவுமே ஆகும் ஆகாது. எப்போ அப்போ அவ சக்தி இருக்குதா இல்லையா? அதே மாதிரி தான் அகோரிகளும் அவங்க அந்த நிலையில போயிடுறாங்க. அந்த உச்சக்கட்ட நிலையில போகும் பொழுது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க சைலண்டாக ஆயிடுவாங்க. அது வந்து ஒரு சப்ஜெக்ட் தான். ஆனால் அவங்க டுவெண்ட்டி ஃபோர் பணத்தை சாப்பிட்டு இருக்க போகிறாங்க, அதுவே ஃபஸ்ட் போய் அதெல்லாம் எப்பயாவது ஒரு சப்ஜெக்ட், ஒரு சப்ஜெக்ட் அவ்வளோதான்,
எப்பயாவது சாப்பிட்றது தான்.
ஒரு சப்ஜெக்ட் அவ்வளோதான்.
இப்போ ரிஷிகள், முனிவர்கள், மகான், அகோரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள இருக்க வித்தியாசம் என்ன?
ஒரு நிலை தான் எல்லாமே. தர்மத்தோடு வாழ்ந்து எல்லா உலக பந்துக்களை வெ விலக்கி என்ன கடைசியில் இறைவன் அடி போகிறதுக்கு ஒரு ஒரு மார்க்கம் அது. இந்த மா மற்ற மார்க்கத்தை நம்ம கண்ணால் இப்போ பார்க்க முடியல. இப்போ ரிஷிகள் நம்ம கண்ண முன்னாடி கிடையாது, முனிவர்கள் நம்ம கண்ணு முன்னாடி கிடையாது, மகான்கள் நம்ம கண்ணு முன்னாடி கிடையாது. ஆனால் அகோரிகள் இப்போதைக்கு இருந்திருக்காங்க. ஏன்னா அம்பாள் வரம் கொடுத்துருக்குறா. அம்பாளோட என்ன வரம்னா, காசியில் கால பைரவருக்கு அவங்க யாகம் பண்ணும் பொழுது, மகா பைரவியை நோக்கி யாகம் பண்ணும்போது அப்பா காளி மகா பைரவி வரம் கொடுத்துருக்கா. என்னன்னு, இந்த புவி இருக்கும், அதாவது இந்த பூலோகம் இருக்கும் வரைக்கும் இன்னும் உன்னோட அம்சமான அகோரிகள் இருப்பாங்க சொல்லிட்டு வரம் கொடுத்துருக்கா. அதனால தான் இன்றைக்கி அகோரிகளை நம்ம கண்ணால் பார்க்கலாம். ஆனால் நாம் நினைக்கிறப்ப ஐநூறு ஆயிரம் லட்சம் கோடியில் கிடையவே கிடையாது. வெரி ஃபியூ பீப்புள், வெரி ஃபியூனா வெரி ஃபியூ பீப்புள்.
மற்றவங்கெல்லாம் இப்போ கம்மி பேர் தான் அகோரிகள் இருக்காங்கன்னு சொல்றீங்க. நிறைய பேர் நாங்களாம் அகோரிகள் இருக்கோன்ற மாதிரி நிறைய பேர் வெளியே பேசிக்கிறாங்க.
நான் தான் இவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்லிட்டேனம்மா, இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்?
ஓகே, இதெல்லாம் வாழ்க்கையை பார்த்து பயந்து ஓடி வரவங்க aghori அப்படிங்கிற மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ சொல்லிட்டு பைசாக்காக, பைசா கஞ்சாக்காகவும் பைசாக்காகவும் இன்னைக்கு அது பண்ணது வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியாதுல்ல. சொல்லுங்க பாப்போம். ஆக்சுவலி நீங்கள்லாம் காசிக்கு போனால் தெரியும் அவங்க என்ன மாதிரி லோல் படுறாங்க நாங்கன்னு. புரியுதா உங்களுக்கு? அகோரிக்கு ஃபஸ்ட்டு கை நீட்டி வாங்கவே மாட்டாங்க. இப்படி கை உங்களுக்கு பக்கம் வராது, இப்படி வராது, கை
அவங்க கிட்ட இருக்கிறது மட்டும் போதும் அப்படின்னு.
இருக்கவே இருக்காது. அவங்கக்கிட்ட எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்க சன்னியாசிகள், எல்லாம் விட்டு துறந்து துறவரம் மேற்கொண்டு அப்படியே அவங்க அப்படியே போயினே இருப்பாங்க. இமாச்சல் நோக்கி அங்கே அவங்க முக்தியை நோக்கி போகிறவங்க. தன்னைத்தானே கடவுள் சொல்லி நினச்சிக்குவாங்க, தன்னைத்தானே தெய்வம், தன்னைத்தானே பரபிரம்மம், தன்னைத்தானே சிவம் நினச்சிக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் மற்றதுக்கு ஆசைப்படணும்? மரணத்தை நோக்கி போகிறவங்க எதுக்கு ஆசைப்படணும்?
அதான்.
முக்தியை நோக்கி போகிறவங்க ஏன் ஆசைப்படணும்?
ஆ ஓகே ஓகே.
கரெக்ட் தானே?
இப்போ அகோரிகள் ஆனா அப்படின்னா முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
அடைஞ்சிடலாம். ஆமாம், அதனால தானே இந்த இந்த எல்லா சுகபோகலை விட்டு இந்த இந்த யுகத்தில் வந்து அந்த உயிர் போகிறதுக்காக வேண்டி நிற்கிறாங்க அவங்க. அப்போது அந்த பாவத்தை ஏன் சார் சேர்த்துக்கணும்னு நினைப்பாங்க? உங்ககிட்ட பேசினாலே பாவம்னு நினைக்கிறவங்க அவங்க.
ஓகே, பேசக்கூட மாட்டாங்க யார்ட்டையும்.
ஆமாம், பேசினாலே பாவம்னு நினைக்கிறவங்க அவங்க. அப்புறம் ஏன் பேச போகிறாங்க? உங்ககிட்ட பேசிட்டாலே பாவம்னு நினைக்கிறவங்க.
அப்போ உண்மையான அகோரிகள் பேசக்கூட மாட்டாங்க அப்படிங்கிறது.
ஆமாம், வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஏன் ரஜினி சாரை போய் கேளுங்களேன், அவர் சொல்லுவார், அவர் தான் போகிறாருல வருஷம் வருஷம் இமய இமா இமாச்சலுக்கு போகிறாரு அவர் தான். அவரு கேளுங்க, அவருக்கு இல்லாத கஷ்டமா, அவருக்கு இல்லாத நஷ்டமா, அவருக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லாமல் ஆச்சு, எவ்வளோ ஒரு உயிர் போய் உயிர் வந்து நம்ம எல்லாம் பார்த்தோம். அவரோட வழிபாடு யார்? ஸ்ரீ ராகவேந்திரர். அந்த ஆ ராகவேந்திரர் யார்? கர்நாடகா, இந்த அம்பிகை கீழே இருக்கிறவர். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி அவரோட வழிபாடு குரு யார்? ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற அந்த இமாச்சலில் இருக்கிற பாபாக்கள். அப்போ அந்த பாபாக்கள்லாம் அந்த அகோரிகளோட கலை தான். அப்போ இவங்களுக்கு தான் ஏன் இவர் வந்து காசிக்கு போகல, ஏன் அங்கே போகிறாரு, ஜம்மு காஷ்மீர் ஏன் போகிறாரு, இமாச்சல் ஏன் போகிறாரு? ஏன்னா அங்கே தான் உண்மையான இருக்கிறாங்க. அங்கே போய்ட்டு அவர் பாபா வருஷமான போய் தரிசிட்டு வர்றாரு, அவ்வளோதான். அவங்க கண்ணு முன்னால் இருக்க சொல்ல எந்த பாபமும் நம்மளை வந்து சொல்ல, எந்த தோஷமும் நம்மளை தொடாது, எந்த சாபமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது, எந்த நேரமும் நம்ம ஒன்றும் பண்ணாது. அப்போ அவரோட குருமார்கள், என்னோட குருமார்கள், அவரோட குருமார்கள் அங்கே தானே இருக்கிறாங்க. அவங்களோட சிஷ்யன் நாங்களாம், எங்களுக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வித்தியை நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். அவளோட கர்மா சினிமா ஆக்டர், என்னோட கர்மா இந்த சன்னியாசம், அவ்வளோதான்.
நிறைய தகவல்கள் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.